pillayan அலுவலகத்தில் இருந்து அதிநவீன இயந்திர துப்பாக்கி, அதை கொடுத்தவர் யார் தெரியுமா? தலைமறைவாக தயாராகும் கொழும்பின் முக்கிய புள்ளி. pillayan தலையில் சுமத்தப்படவிருந்த பாரிய குற்றம். ஆட்சியை தக்க வைக்க anura அரசின் கேவல செயல். கடும் கோபத்துடன் ஊடக சந்திப்புக்கு வந்தார் கம்மன்பில. போலீஸ் பாதுகாப்பை அழைத்து பந்தா காட்டிய ஆசிரியை. இணையதளங்களில் வைரலாக்கிய காணொளிகள். நகைச்சுவை என கிண்டலடிக்கும் ஜோசப் ஸ்டாலின். pillayan சிறை நாள் அதிகரிக்க அதிகரிக்க பதற்றமடையும் ரணில் மற்றும் நாமல். anura தரப்பின் விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நடத்தப்பட்ட மிகப்பெரிய சம்பவம், வெளிப்படையாக அறிவித்தார் ஜனாதிபதி anura. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் அரசின் பிரதம கொறடா அமைச்சர் நலிந்த ஜேதிசவை விசாரணை செய்ய வேண்டும். போலி தகவல்களை வெளியிட்டதால் வந்த சிக்கல். கஜேந்திரகுமாருடன் இணைந்தார் சரவணபவன். வடக்கில் புதிய அத்தியாயம். இறுதி யுத்தத்தில் பிரபாகரன் பதுங்கியிருந்த பங்கரை காட்டிக் கொடுத்த கருணாவா பிள்ளையானா? பெரும் பரபரப்பு தகவல்களை அவிழ்த்து விட்டார் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா. புதிய பாப்பரசர் பட்டியலில் இலங்கை கர்தினாலின் பெயர் வெகு விரைவில் இடம்பெறவுள்ள தெரிவு. பதினைந்து நாட்களில் புதிய பாப்பரசர், வெள்ளை புகை புதியவர் வரவை அறிவிக்கும். வெளியான முழு விவரம். பிள்ளையானின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் இருந்து இரண்டு அதிநவீன இயந்திர துப்பாக்கிகள் காணப்பட்டமையானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கே அதிர்ச்சி அளித்ததாக செய்திகள் வெளியாகின. அண்மையில் pillayan கைது செய்யப்பட்ட போது அவரின் அலுவலகத்தில் இருந்து அதிநவீன துப்பாக்கிகள் மீட்கப்பட்டதாக கூறப்பட்டது. குறித்த துப்பாக்கிகள் விலையுயர்ந்த அமெரிக்க தயாரிப்புகள் என்பதோடு இவை ஸ்ரீலங்கா விசேட அதிரடிப்படையில் கூட ஒரு சில வீரர்களுக்கு மாத்திரம் வழங்கப்படும் ஆயுதங்களாகும். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் போது வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் முன்னைய அரசாங்கம் என்று கூறும்போது ரணில் விக்ரமசிங்கவின் மீதே சந்தேகம் எழுந்துள்ளது. ஏனென்றால் தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையானை சந்திப்பதற்கு அவர் முயற்சிகள் மேற்கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் முன்னைய அரசாங்கம் பிள்ளையானுக்கு போர்க்களத்தில் மட்டுமே பயன்படுத்தப்படும் இயந்திர துப்பாக்கிகளை வழங்கியமைக்கான காரணம் என்ன என்கின்ற கேள்வியும் பலர் மத்தியில் எழுகிறது. தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் pillayan என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தனை யாரையும் சந்திக்க விடாமல் செய்வதின் பின்னணியில் அரசாங்கத்தின் முக்கிய சூழ்ச்சி இருப்பதாக சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்தார். பிவித்துரு கல உரிமைய கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதல்களின் ஆறாவது ஆண்டு நிறைவான ஏப்ரல் இருபத்தோராம் தேதிக்குள் ஈஸ்டர் தாக்குதல்களின் மூளையாக செயற்பட்டவரை அரசாங்கம் அம்பலப்படுத்த தவறினால் கத்தோலிக்க மக்களுடன் சேர்ந்து வீதிகளில் இறங்குவோம் என்று அவர் கூறினார். இதனால் பீதியடைந்த ஜனாதிபதி மார்ச் முப்பதாம் தேதி தேர்தல் மேடையிலிருந்து ஏப்ரல் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை அம்பலப்படுத்துவதற்காக வாக்குறுதியும் அளித்தார். எனவே இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி ஏதாவது வெளிப்படுத்தலை மேற்கொள்வார் என்று அனைவரும் காத்திருந்தனர். இந்த வெளிப்பாடு ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்று செய்யப்பட்டதா? முடியவில்லை. அது அரசாங்கத்தின் மற்றொரு மீறப்பட்ட வாக்குறுதியாகும். அது ஏன் நடந்தது? pillayan தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது அவர் அளித்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவர்களின் திட்டமிட்டு வைத்துள்ள அவரே மூளையாக செயற்பட்டவர் என்று அறிவிக்க அரசாங்கம் திட்டமிட்டது. அதனால் தான் pillayan கைது செய்யப்பட்டு யாருடனும் பேச அனுமதிக்கப்படவில்லை. அதனால் தான் பிள்ளையானுக்கு சட்ட உதவி பெற வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதனால் தான் போலீஸ் கைதுக்கான காரணத்தை கூற மறுத்து அரசியலமைப்பை மீறியது. இதனிடையில் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்காகத்தான் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி கூறினார். ஆனால் தொழில்துறை அமைச்சர் இது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் பற்றியதல்ல, மாறாக ஒரு பேராசிரியர் காணாமல் போனமை பற்றியது என்று கூறுகிறார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து முக்கியமான தகவல்களை pillayan வெளிப்படுத்துவதாக போலீஸ் துறை அமைச்சர் நாடாளுமன்றில் தெரிவித்தார். இந்நிலையில் அமைச்சரின் கூலி சமூக ஊடக பயனர்கள் pillayan எல்லாவற்றையும் கைவிட்டு விட்டார் மற்றும் pillayan ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டார் போன்ற தலைப்புச் செய்திகளை வெளியிட்டதாக அமைச்சர் கூறியதுடன் இதுவும் இணைந்தது. அதேபோல் திசை காட்டியை ஆதரிக்கும் மக்களுடன் ஊடக மாநாடுகளை நடத்துவதன் மூலம் இந்த கருத்து சமூகத்துக்கு பரப்பப்பட்டது என சாடியுள்ளார். கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க நினைவு சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் விஐபிகளுக்கான காவல்துறை பாதுகாப்பு பெற்ற தனியார் கல்வி நிலைய புலமை பரிசில் பரீட்சை ஆசிரியை மீதான சிறப்பு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளமை நகைச்சுவையானது என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற ஒரு ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த ஸ்டாலின், காவல்துறையினரே சம்பந்தப்பட்ட ஆசிரியைக்கு முழு வாகன தொடரணி மற்றும் சிறப்பு பாதுகாப்பை வழங்கிய பின்னர் விசாரணையை தொடங்குவதற்கு பின்னால் உள்ள நியாயம் என்னவென்றும் கேள்வி எழுப்பினார். காவல்துறையினர் தாங்களாகவே அங்கீகரித்த ஒன்றை இப்போது விசாரித்து வருவது நகைச்சுவையாக இருக்கிறது என்று ஸ்டாலின் தெரிவித்தார். ஆசிரியர் என்று கூறிக்கொள்ளும் ஒருவருக்கு அவரது பின்னணியை கூட சரிபார்க்காமல் விஐபி அளவிலான பாதுகாப்பை வழங்கினார்களா? ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை உள்ளடக்கிய பிஎம்எச்இஎச்சில் ஒரு பெரிய அளவிலான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததன் மூலம் ஆசிரியர் கல்வி அமைச்சின் சுற்றறிக்கைகளை மீறியதாக ஸ்டாலின் கூறினார். இது சட்டத்துக்கு புறம்பாக செயல்படும் ஒருவரின் விளம்பர சாகசம் என்பது தெளிவாகிறது. ஆனால் காவல்துறையினர் அதற்கு முழு வாகன தொடரணி பாதுகாப்பை வழங்கினர் என்று அவர் கூறினார். இந்த சம்பவம் குறித்து சிறப்பு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் எஸ் எஸ் பி புத்திக மனதுங்க தெரிவித்தார். கிட்டத்தட்ட மூவாயிரம் குழந்தைகள் இருந்ததாக கூறி ஆசிரியை காவல்துறை பாதுகாப்பை கோரியிருந்தாலும் இறுதியில் அவர் தனக்காகவே பாதுகாப்பை பயன்படுத்தினார். இது நெறிமுறை மீறலாக கருதப்படுகிறது. மேலும் மாகாண மூத்த டிஐஜியின் மேற்பார்வையின் கீழ் விசாரணை நடத்தப்படுகிறது.
காவல்துறையினரின் கூற்றுப்படி ஆசிரியை பாதுகாப்பு சேவைக்காக ரூபாய் நான்கு லட்சம் செலுத்திய பின்னர் இருபது அதிகாரிகள், ஒரு காவல்துறை கார் மற்றும் பல மோட்டார் சைக்கிள்கள் அடங்கிய பாதுகாப்பு பிரிவு நிகழ்வுக்கு நியமிக்கப்பட்டது. குழந்தைகள் நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்பட தயாரிப்புகள் போன்ற பொது நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படும் நிலையான நடைமுறைகளை பின்பற்றி காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக எஸ் எஸ் பி மனதுங்க கூறினார். இருப்பினும் ஆசிரியர் தனிப்பட்ட லாபத்துக்காக சேவையை தவறாக பயன்படுத்தி இருக்கலாம் என்று முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் தெரிவிக்கின்றன. அந்த ஆசிரியையின் கல்வி தகுதிகள் மற்றும் அவர் பிரதிநிதித்துவப்படுத்திய நிறுவனத்தின் சட்டபூர்வமான தன்மை உள்ளிட்ட சான்றிதழ்கள் குறித்தும் அதிகாரிகள் விரிவான விசாரணையை நடத்தி வருவதாக காவல்துறை தலைமையக வட்டாரங்கள் தெரிவித்தன. சிறப்பு பாதுகாப்பு விவரங்களை அங்கீகரித்து செயல்படுவதில் ஈடுபட்டுள்ள காவல்துறை அதிகாரிகளும் விசாரிக்கப்படுகின்றனர். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் குறித்து அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கே, உதய கம்மன்பில மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஏன் பதற்றமடைந்து பல கருத்துக்களை வெளியிடுகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய செய்தியாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்க்கட்சியில் தற்போது இருக்கும் சில முன்னாள் அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் குறித்து ஏன் இவ்வளவு அக்கறை கொண்டுள்ளார்கள் என்று நாங்கள் சிந்திக்கிறோம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து யாரும் கவலைப்பட தேவையில்லை. ரணில் விக்ரமசிங்கே, உதய கம்மன்பில போன்ற முன்னாள் அமைச்சர்களும் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்டோரும் குழப்பமடைகிறார்கள். அவர்கள் ஏன் பதற்றமடைந்த கருத்துக்களை வெளியிடுகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு கடந்த ஐந்தரை வருடங்களாக அதற்கான விசாரணைகள் நசுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த நிலையில் நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்து பல்வேறு அழுத்தங்களை கொடுத்தோம். அந்த காலப்பகுதியில் நமது அரசாங்கத்துக்கு வாய்ப்பு கிடைத்திருந்தால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் சூத்திரதாரி உள்ளிட்டவர்களை கண்டுபிடித்து அம்பலப்படுத்தி இருப்போம். தற்போது குற்றப்புலனாய்வுத்துறையினர் இந்த விடயம் தொடர்பில் விரைவான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. விசாரணை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டார். பொலனறுவையில் இன்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி anura திசாநாயக்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நடத்தப்பட்ட மிகப்பெரிய சோகமான நிகழ்வு என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலை அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நடத்தப்பட்ட மிகப்பெரிய சோகமாகும் என்றும் கூறினார். கடந்த ஐந்தரை ஆண்டுகளாக ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணையின் பின்னணியில் உண்மையான மூளையாக செயற்பட்டவர்களை மறைப்பதை நோக்கமாக இருந்ததாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆட்சிக்கு வந்த அரசாங்கமும் அதற்கு பின் ஆட்சியில் இருந்தவர்களும் உண்மையான குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவதற்கு எந்த நோக்கமும் கொண்டிருக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்களுக்குள் ஈஸ்டர் தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதற்கும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கும் படிப்படியாக நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். மேலும் நேற்று காலை இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்பட உள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கூற்றுப்படி ஜனாதிபதி திசாநாயக்கவின் உத்தரவை அடுத்து ஜனாதிபதியின் செயலாளரால் இந்த அறிக்கை சிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் அரசின் பிரதம கொறடா அமைச்சர் நலிந்த ஜேதிசவை விசாரணை செய்ய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கே குறிப்பிட்டார். கட்டுவாப்பட்டிய குண்டுதாரியின் மனைவி சாரா யஸ்மின் இந்தியாவுக்கு தப்பியோடியதாக பிரதம கொறடா அமைச்சர் நலிந்த ஜேதிச கூறினார். இந்த விடயத்தை நாம் கூறியிருந்தால் எம்மை சிஐடியில் வைத்து விசாரணை செய்திருப்பார்கள். மோடி வந்தபோது சாராவை அழைத்து வரவில்லையா என நலிந்த ஜேதிச கேட்கவில்லை ஏன் என பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கே குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவு வழங்கவுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்த கருணா மற்றும் pillayan இருவரும் புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இருப்பிடம் தொடர்பில் இராணுவத்துக்கு எவ்வித தகவலையும் வழங்கவில்லை என இறுதிக்கட்ட போரின் போது இராணுவ தளபதியாக செயற்பட்ட பீர்ஸ் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்தார். போரை முடிப்பதற்கு கருணா pillayan இருவரும் வழங்கிய தகவல்கள் தொடர்பில் எழுதப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே பொன்சேகா இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில் கருணாவிடம் நூற்றி ஐம்பது பேர் இருந்தனர். அவர்களில் எண்பது பேர் சிறுவர் போராளிகள், ஏனைய சிலர் கொழும்பில் இருந்தனர். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கினோம். புலிகள் அமைப்பில் இருந்த வடக்கில் படைக்கு எதிராக சண்டை இருந்தாலும் பிரபாகரன் எங்கிருந்தார் என்ற தகவலை கருணா நமக்கு வழங்கவில்லை. அதே போல நான் போர் செய்த வியூகத்துக்கு அமைய எனக்கு உளவு தகவல்கள் தேவைப்படவும் இல்லை. ஏனென்றால் நாம் தலையை தூக்கும் போது எமக்கு அருகில் பயங்கரவாதிகள் இருந்தார்கள். எனவே உளவு தகவல்கள் அப்போது தேவைப்பட்டிருக்கவில்லை. எதிரிகள் எங்கிருக்கிறார்கள் என்று கருணாவிடம் கேட்க வேண்டிய தேவையும் இல்லை. வாழைச்சேனைக்கு மேல் கஜிவத்தை என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் மாத்திரம் கருணாவின் படை பயன்படுத்தப்பட்டது. அதுவும் பிரதேசம் தொடர்பில் அனுபவம் இருக்கும் என்பதால் அவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். அதுவும் தாக்குதலை முழுமைப்படுத்தாமல் காட்டுக்குள் தப்பி வந்து விட்டார்கள். எப்போதும் கருணா pillayan நமக்கு உளவு தகவல்களை வழங்கவில்லை. புலிகள் அமைப்பை தமிழர்களின் இராணுவம் என்று தமிழர்கள் சிலர் கருதினார்கள். புலிகள் தாக்குதல் நடத்தும் போது டயஸ்போராக்கள் சிலர் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவார்கள். புலிகள் அமைப்புடன் மோதினாலும் புலிகள் தமிழரின் இராணுவம் என்ற உணர்வு கருணா பிள்ளையானிடமும் இருந்தது. இராணுவ முகாம்களுக்குள் கருணாவின் ஆட்களை நாம் வைத்திருக்கவில்லை என்பதை பொறுப்புடன் கூறுகிறேன் என அவர் தெரிவித்தார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவுக்கு பின்னர் புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான நடைமுறைகள் தொடர்பில் சர்வதேச ரீதியில் பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அடுத்த பாப்பரசருக்கான தெரிவு பெயர் பட்டியலில் இலங்கையின் கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தை பல சர்வதேச ஊடகங்கள் பெயரிட்டுள்ளன. குறித்த பதவிக்கு சாத்தியமான கர்தினால்களின் பெயர் தொகுப்பில் வாஷிங்டன் எக்ஸாமினர் பிலிப்பைன்ஸின் கர்தினால் லூயிஸ் டேகில், பிரான்சின் கர்தினால் ஜூன் மார்க் அவெலின் மற்றும் இத்தாலியின் கர்தினால் பியாட்ரோ ஃபெரோலின் போன்ற பிற முக்கிய நபர்களுடன் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பரிசுத்த பாப்பரசர் பாப் பிரான்சிஸ் காலமான நிலையில் பதினைந்து நாட்களில் புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்படுவார் என கூறப்படுகிறது. பொதுவாக பாப்பரசர் இறந்தாலோ புதிய பாப்பரசர் நியமிக்கப்பட இருந்தாலோ ரகசிய தேர்தல் தேர்தல் செயன்முறை இடம்பெறும். அதாவது போப் ஆண்டவர் பதவி காலமானது காலியானது முதல் பதினைந்து முதல் இருபது நாட்களுக்குள் எண்பது வயதுக்குட்பட்ட கர்தினால்கள் உலகம் முழுவதும் இருந்து வந்து வாரிசை தீர்மானிப்பதற்கான ரகசிய தேர்தல் செயல்முறையில் போப்பாண்டவர் மாநாட்டில் பங்கேற்பார்கள். எழுபதற்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த இருநூற்றி இருபதற்கும் மேற்பட்ட கர்தினால்கள் உள்ளனர். ஆனால் சுமார் நூற்றி இருபது பேர் மட்டுமே கர்தினால் வாக்காளர்கள். vatican இல் நடைபெறும் தேர்தலின் போது ஒரு வேட்பாளர் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையை பெறும் வரை பல சுற்றுகளில் வாக்களிப்பர். போப் ஒருவரை தேர்ந்தெடுக்காத ஒவ்வொரு சுற்று வாக்களிப்புக்கும் தேவாலயத்திலிருந்து கருப்பு புகை வெளியேறும். அதே சமயம் வெள்ளை புகை வெளியேறும் பட்சத்தில் அது புதிய பாப்பரசரின் தேர்வை குறிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. pillayan அலுவலகத்தில் இருந்து அதிநவீன இயந்திர துப்பாக்கி, அதை கொடுத்தவர் யார் தெரியுமா? தலைமறைவாக தயாராகும் கொழும்பின் முக்கிய புள்ளி. pillayan தலையில் சுமத்தப்படவிருந்த பாரிய குற்றம். ஆட்சியை தக்க வைக்க anura அரசின் கேவல செயல். கடும் கோபத்துடன் ஊடக சந்திப்புக்கு வந்தார் கம்மன் பில. போலீஸ் பாதுகாப்பை அழைத்து பந்தா காட்டிய ஆசிரியை. இணையதளங்களில் வைரலாக்கிய காணொளிகள். நகைச்சுவை என கிண்டலடிக்கும் ஜோசப் ஸ்டாலின். pillayan சிறை நாள் அதிகரிக்க அதிகரிக்க பதற்றமடையும் ரணில் மற்றும் நாமல். anura தரப்பின் விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நடத்தப்பட்ட மிகப்பெரிய சம்பவம் வெளிப்படையாக அறிவித்தார் ஜனாதிபதி anura. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் அரசின் பிரதம கொறடா அமைச்சர் நலிந்த ஜேதிசவை விசாரணை செய்ய வேண்டும். போலி தகவல்களை வெளியிட்டதால் வந்த சிக்கல். கஜேந்திரகுமாருடன் இணைந்தார் சரவணபவன். வடக்கில் புதிய அத்தியாயம். இறுதி யுத்தத்தில் பிரபாகரன் பதுங்கியிருந்த பங்கரை காட்டிக் கொடுத்த கருணாவா பிள்ளையானா? பெரும் பரபரப்பு தகவல்களை அவிழ்த்து விட்டார் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா. புதிய பாப்பரசர் பட்டியலில் இலங்கை கர்தினாலின் பெயர் வெகு விரைவில் இடம்பெறவுள்ள தெரிவு. பதினைந்து நாட்களில் புதிய பாப்பரசர், வெள்ளை புகை புதியவர் வரவை அறிவிக்கும். வெளியான முழு விவரம்.